Welcome to Nandhu Papa kitchen. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இங்கே 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஜீரகம் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேங்க. வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா கசப்பு தன்மை ஆயிரும். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன். இதெல்லாம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கூடவே மிளகும் சேர்த்திக்கலாம். வரமிளகா 3 சேர்த்திருக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு 4-5 கொத்து சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அதுலேயே 2 தக்காளி போட்டு அதையும் நைஸாக அரைச்சிக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி ஒரு பேனில் கடலெண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். மறுபடியும் அதே பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அதில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த குழம்புக்கு நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வேறு பேனுக்கு மாற்றிடலாம்.
மறுபடியும் அதே பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1 கப் சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். பூண்டு 5-6 பல் தொளிச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் கூட 2 தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் இந்த ரெண்டும் சேர்த்துக்கலாம். அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். அதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வேக விடுங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு பார்த்து ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா இப்போ உப்பு போட்டுக்கோங்க. இது வெந்து வரட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இது கடைசியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.